தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், தங்களை தாங்களே அபிஷேகம் பண்ணி கொள்கிறவர்கள் இருக்கிறார்கள். தங்களுக்கு தேவையான ஆட்களை கொண்டு தங்கள் மேல் அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு காணிக்கை கொடுத்து என்ன ஒரு பாஸ்டர் ஆக்கிட்டு போயிருங்க வர்ற வழியில், அல்லது உங்களுக்கு டிக்கெட் போடுறேன் நீங்கள் வந்து என்ன அபிஷேகம் பண்ணிட்டு போயிருங்க, நான் தான் பாஸ்டர் என்று சபைக்கு சொல்லிருங்க, அப்படி இப்படி என்று ஒரு கூட்டம் அலைகிறது. இந்த அபிஷேகங்களை குறித்து சொல்லவில்லை. தேவன் பிரித்தெடுத்து அபிஷேகம் பண்ணுகிறாரோ அந்த அபிஷேகங்களை குறித்து சொல்லுகிறேன். அந்த அபிஷேகங்களுக்கு எதிராய் கரம் நீட்டுகிற மனுஷன் மேல இரத்த பழி உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நீங்க அந்த தேவனால் அபிஷேகம் பண்ணப்படாம மாமிசமாக அபிஷேகம் பண்ணப்படுகிறவர்கள், தங்களோட சுய விருப்பத்தின்படி அபிஷேகம் தங்களை தாங்களே பண்ணிக்கொள்றவங்க, பிறரை கொண்டு தங்களுக்கு அபிஷேகம் பண்ணிக்கொள்றவங்க, அது தேவனால் வந்த அபிஷேகம் அல்ல. அப்படிப்பட்ட அபிஷேகங்களுக்கு எதிராய் நீங்கள் கையை நீட்டும்போது உங்களோட வாழ்க்கையில் அதுக்கு தீங்கு தண்டனை திரும்பி உங்களுக்கு வராமல் இருக்கிறதுனால நீங்கள் எல்லா அபிஷேகங்களோடையும் விளையாடலாம் என்று நினைக்கிறீங்க. எல்லா அபிஷேகங்களையும் தொட முடியாது. அதாவது சாமுவேல் தாவீதை அபிஷேகம் பண்ணும்படி ஈசாயினுடைய வீட்டை வந்தபோது அங்கே ஒரு காரியம் நடக்கிறது. ஒரு ஒரு பிள்ளைகளாய் ஈசாய் கொண்டு வந்து சாமுவேலுக்கு முன்னே விட்டபோது இவன்தான் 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 என்று சாமுவேல் அபிஷேகம் பண்ண கர்த்தர் சொல்ற, இவன் அல்ல இவன் அல்ல, மனுஷன் முகத்தை பார்க்கறது போல நான் பார்க்கறல, இருதயத்தை பார்க்கிறேன் இப்படி என்று எல்லாரையும் தள்ளினோன்னே அங்கே ஒரு ஆள் இல்லை அபிஷேகம் பண்ணப்படுவதற்கு. சாமுவேலுக்கு ஒரு குழப்பமாயிட்டு. அப்பொழுது அவர் ஒரு ஞானமுள்ள தீர்க்கதரிசியாக இருந்தபடியினாலே அவர் ஒரு கேள்வியை கேட்கிறார் ஈசாயிடம், உனக்கு வேறு பிள்ளைகளும் உண்டாண்டு? ஓம் ஒருவன் இருக்கிறான் ஆடு மேய்க்கிறான் என்று, அவனை கூட்டி கொண்டு வா, அப்படி இல்லாவிட்டால் நான் சாப்பிட மாட்டேன் அது வரைக்கும் என்று சொல்லி தாவீதை கூட்டி வந்த போது கர்த்தர் சொன்னார், எழும்பி இவனை அபிஷேகம் பண்ணி, இவன்தான் அவன் என்று. இப்படிப்பட்ட அபிஷேகத்துக்கு விரோதமாய் எழும்புற ஒவ்வொரு மனுஷன் மேலேயும் ஒவ்வொரு மனுஷன் மேலேயும் இரத்த பழி இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அபிஷேகங்களுக்கு எதிராய் கை நீட்டுபவர்கள் பேசுவர்கள் மேல் இரத்த பழி இருக்கும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. சவுல் கொலை செய்ய சவுலை தான் தான் கொன்றேன் என்று சொல்லி ஒரு மனுஷன் வந்து தாவீதிடம் சொன்னார். ஏன் சொன்னார்ண்டா, தாவீது மூலமாய் ஒரு வெகுமதி கிடைக்கும், உதவி கிடைக்கும், பணம் கிடைக்கும், பொருள் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் அவர் சொன்னார். ஆனால் தாவீது எப்படிப்பட்டவர் என்றால், சவுல் தனக்கு விரோதியாய் இருந்தாலும் சத்துருவாய் இருந்தாலும் தன்னை 15 ஆண்டுகள் வனாந்தரங்களிலே துரத்தி திரிந்தவராய் அலைஞ்சு திரிய தன்னை பண்ணி தன்னை கஷ்டப்படுத்தின ஒரு மனுஷனாய் இருந்தாலும் தாவீது அவனை பார்த்து, உன் இரத்த பழி உன் தலைமேல் இருப்பதாக, கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவரை நான் கொன்று போட்டேன் என்று உன் வாயே உனக்கு விரோதமாய் சாட்சி இடுகிறது.